வணக்கம் நண்பர்களே, சேனல் Arqam சார்பாக ஆர்டிஎஸ் நீட் தேர்வு எழுதி தமிழ்நாட்டில் நீட் தேர்வு எழுதி விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு தம்பி வந்து கணேஷ்குமார்ன்ற தம்பி வந்து எம்பிபிஎஸ்க்கு வந்து அவருக்கு வந்து சீட் கிடச்சிருக்கு. அவர் யாருன்னு கேட்டாக்கா பரோட்டா மாஸ்டருடைய மகன். அவங்க அப்பா வந்து ஹோட்டலில் வந்து பரோட்டா மாஸ்டர். இதுதான் இப்போ இவர் வந்து இந்த நீட் தேர்வு எழுதுனதுனால தான் இவருக்கு வந்து அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அனைத்து இந்திய அதிமுக ஆட்சியில் வந்து கொடுக்கப்பட்ட அந்த நீட் அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் வந்து அவருக்கு வந்து இப்போ அந்த சீட்டு கிடச்சிருக்கு. அந்த தம்பிக்கு வந்து நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே நேரத்தில் வந்து இப்படி ஒரு ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய இவருக்கு வந்து மருத்துவ படிப்பு அப்படின்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் வெளியிலெல்லாம் வந்து நிறைய உபகரணங்கள் அது இது அந்த மாதிரியெல்லாம் நிறைய வாங்க வேண்டியது இருக்கும். தமிழ்நாடு அரசு வந்து அவருக்கு அந்த தம்பிக்கு வந்து உதவி செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இது ஒரு புறம். இந்த எஸ்எம் அவர்கள் வந்து கேள்வி பதில் எழுதி அமைச்சிருக்காரு. எடப்பாடியாரின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் வந்து எப்படி இந்த பயணம் பற்றி சொல்லுங்க அப்படின்றாரு. உண்மையிலேயே இது வந்து வெற்றிக்கா வெற்றிக்கான ப பயணம், வெற்றிகரமான பயணம். மக்கள் கடலில் வந்து மிதந்துட்டு வந்திருக்கிறாரு. எல்லா பக்கம் செல்லும் இடமெல்லாம் அலைகடன அலைகடலென திரண்ட மக்கள். அதாவது இதில் வந்து அதிமுக தொண்டர்கள் நிச்சயமாக வந்து ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாவட்ட பகுதி இந்த மாதிரியெல்லாம் கூட்டு வருவாங்க. இதுக்கிடையில் வந்து பொதுமக்கள் சேர்ந்து இதில் வந்து இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு பங்கெடுத்திருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து உன்னிப்பாக பார்க்கணும். இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது வெற்றிகரமான பயணம். அதிமுக தொண்டர்கள் வந்து ரொம்ப உற்சாகத்தில் இருக்காங்க. இந்த உற்சாகம் வந்து வாக்குகளாக மாற்ற வேண்டும். ஆங்காங்கே இருக்கக்கூடிய வட்ட, அப்புறம் ஊராட்சி, இந்த மாதிரி அங்கங்கே இருக்கக்கூடிய பகுதி இவங்கெல்லாம் வந்து இந்த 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 திரண்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் எழுச்சி, இது வந்து அலை, எடப்பாடியாருடைய அலைன்னு தான் சொல்லணும். இது இது வந்து இப்போ சொல்ல மாட்டாங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே சொல்லுவாங்க. வெற்றி பெற்றதுக்கப்புறம் இது எடப்பாடியாருடைய அலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவரே வந்து இந்த அளவுக்கு வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளரே வந்து இவ்வளவு கூட்டம் வந்து கூடும்னு அவரே கூட எதிர்பார்த்துருப்போம். அவரே சொல்கிறாரு பொதுவாக. அங்கே அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே வந்து அவர் தனிப்பட்ட அவருக்கான கேள்வியிலே கேள்விகளோ அதிமுகக்கான கேள்விகளோ கிடையாது. மக்களுக்கான கேள்விகளை தான் அவர் வந்து மக்கள் முன்னாடி முன்வைக்கிறார். இதை செஞ்சிங்களா, அதை செஞ்சிங்களா? ஆயிரம் ரூபாய் அவங்க கொடுத்தது கூட வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதிமுகவினுடைய சட்டமன்றத்தில் நிர்பந்தத்தினால்தான் அவங்க வந்து அதையே கொடுக்க வந்தாங்க. இதுதான் உண்மையான இது.
அதுவே சொல்கிறாரு அவர், இப்போ இப்போ பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்காரு, நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்லியிருந்தோம் அப்படின்றாரு. இப்போ வந்து ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அது ஆயிரத்தி ஐநூறாக மாறும். அதில் எந்த மாற்று மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதிமுக என்பது மக்களால் அதிமுக, மக்களுக்காக அதிமுக. இதுதான் இதுக்கான பதில். நன்றி. அடுத்த கேள்வி. சமீபத்தில் வந்து அன்வர் ராஜா வந்து திமுகவிற்கு போயிட்டாருன்னு கேட்குறாரு. அதிமுகன்றது வந்து ஒரு பெரிய ஆலமரம். இந்த ஆலமரத்தில் வந்து இவரெல்லாம் இந்த பழைய ஆள் போயிருக்கக்கூடாது, போயிட்டார். என்ன அது அது திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே கூட ஒரு காணொலியில் வந்து நான் போட்டிருந்தேன். அதிமுகவில் வந்து எந்த தொண்டனும் தாண்டி போக மாட்டான், தலைவர்கள் போவாங்க வருவாங்க. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிகபட்சமாக இருக்கிறத பார்த்தீங்கன்னாக்கா ஈரோடு முனுசாமியிலேருந்து ரகுபதியிலேருந்து அனிதா ராதாகிருஷ்ணன்லேருந்து இப்படியே எடுத்து ஒரு பட்டியலே போடலாம். ஏன்னா எல்லாமே இங்கேருந்து இங்கேருந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அங்கே சென்றவர்கள் தான். அது ஒன்றும் பெரிய அவங்க ஒன்றும் பெரிய த அதனால் வந்து அதிமுகவுக்கு வந்து எந்த விதமான பாதகமும் கிடையாது. இதுதான் உண்மையான நிலை. இருபத்தாறாம் ஆண்டில் அதிமுக ஆட்சி அமைக்குமா? நிச்சயமாக ஆட்சி அமைக்கும். குறைந்தபட்சம் நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி தொண்ணூறு நூற்றி அறுபதுலேருந்து நூற்றி தொண்ணூறு தொகுதிகளை வந்து அதிமுக கூட்டணி நிச்சயமாக பிடிக்கும். இது கூட கூடுதலாக கூட வரலாம், கூடுதலாக கூட வரலாம். இதுதான் உண்மையான நிலை. முதல்வர் உடல்நலமின்றி இருந்தார் இருந்தார் மருத்துவமனையில் இருந்தார், வந்தார். எல்லாம் ஒரு நாடகம் தானே நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். இதுதான். இப்போ தூய்மை பணியாளர் பற்றின்னு கேட்டிருக்கீங்க. இவங்க வந்து இவங்க வந்து கொரோனா காலத்திலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் இந்த மாதிரி ஊதியத்தில் சேர்ந்தவங்க வந்து பத்தாண்டுகள் எட்டு ஆண்டுகள் என்று நிறைய வந்து வேலை செஞ்சு அவங்க வந்து கொரோனா காலத்திலேருந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேர் அந்த மாநகராட்சியினுடைய அந்த வாசல்லே வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க உண ராத்திரி பகல்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காங்க. இதில் பெண்கள் அதிகமாக இருக்காங்க. இது இது ஒரு இது. ஏன்னா ரெண்டாயிரம் பேரையும் வந்து வேலைக்கு வர வேணான்னு சொல்லிட்டு வாய்வழி உத்தரவு போட்டு நீங்கள் போய் ராம்கேல போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ராம்கேல போயிட்டு ராம்கேல போனாக்கா இங்கே வந்து அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் மாநகராட்சி சென்னை மாநகராட்சியின் கீழே அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எல்லாருமே இருபத்தி மூணாயிரம் குறைஞ்சபட்சம் வாங்குறாங்க. அவங்க ராம்கேல போனாக்கா அவங்களுக்கு வரக்கூடிய ஊதியம் பதினஞ்சாயிரம். அந்த பதினஞ்சாயிரத்தில் வந்துட்டு நீங்கள் இப்போ பிடிப்பு எல்லாம் போயிட்டு பன்னெண்டாயிரம், இதை வச்சு நாங்கள் வந்து என்ன செய்ய முடியும், நாங்கள் வாடகையே எட்டாயிரம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கதறல் வந்து நிச்சயமாக வந்து இந்த நாலு நாள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவ்வளோ நாள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறதே வந்து ஒரு அரசு வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். எப்படி இப்போ இப்படி வந்து ம மக்களுக்காகத்தான் அரசு. அதுலேயும் குறிப்பாக வந்து அங்கே வந்து இருக்கிறவங்க எல்லாமே வந்து தூய்மை பணியாளர் முக்கால்வாசி பெண்கள். இதுக்கிடையில் வந்து ஒரு மரியாதைக்குரிய திருமாவளவன்லாம் கூட போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு என்ன உங்களுக்கு என்ன எழுத்துப்பூர்வமாக கொடுத்தாங்களா, வாய் வழி உத்தரவா, இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் கே கேட்டு போயிருக்காரு. ராத்திரி ஒரு பத்து மணிக்கு மேலே வந்துட்டு காணொலியில் நான் கூட வந்து அதையெல்லாம் பார்த்தேன். அதனால் வந்து நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, எங்களுக்கு நீங்கள் வந்து பணி நிரந்தரம் கூட பண்ண தேவையில்லை, ஆனால் உங்களுக்கு கீழே தான் நாங்கள் வந்து வேலை செய்வோம், எங்களுக்கு இந்த ஊதியத்தை வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து தமிழ்நாடு அரசு அவர்கள் மீது கவனம் செலுத்தி அவர்களுக்கான இதை வந்து உடனடியாக செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆர்டிஎஸ்.